TV வந்ததே SMART TV வந்ததே குழந்தைகள் முகத்தில் மகிழ்ச்சி வந்ததே குழந்தைகள் மகிழ்ச்சியே பெற்றோரின் மகிழ்ச்சியே குழந்தைகள் விருப்பத்தை மீறி ஏதும் எனக்கொன்றும் தேவையில்லையே குழந்தைகள் படித்த நேரம் போக டிவி இங்கே ஓடுது இந்த தாய்க்கு சற்றே பொழுது போகுது குழந்தைகள் விருப்பமே கார்டூனே குழந்தைகள் விருப்பமே கார்டூனே இந்த அம்மாவும் சற்று நேரம் கண்டு மகிழ்கிறேனே வீட்டுக்குள்ளே பொழுதுபோக்கு டிவி என்று ஏதுமில்லை வெளியில் நடுங்கும் குளிர் இருக்கு வெளியில் எங்களுக்கு வேலை இல்லையே இருட்டி விட்டா வீட்டில் டிவி ஓடுது எல்லோர்க்கும் இங்கே பொழுது போகுது Happy happy TV smart இந்த டிவி நல்ல நல்ல டிவி கார்டூன் ஓடும் டிவி டிவி வந்ததே SMART TV வந்ததே தம்பி தங்கை முகங்களில் மகிழ்ச்சி பிறந்ததே தம்பி தங்கை மகிழ்ச்சியே இந்த அக்காவின் மகிழ்ச்சியே.